எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மாங்கல்ய பலம் அருளக்கூடிய காரடையான் நோன்பினுடைய சிறப்புகள் என்ன, இந்த காரடையான் நோன்பு நாளின் பொழுது பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வந்தடையும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல நம்ம காரடையான் நோன்பு தோன்றியதற்குண்டான வரலாறு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இந்த காரடையான் நோன்பு வரலாறு படிக்க படிக்க என்றைக்குமே சுவாரஸ்யம் குறையாத ஒரு அற்புதமான காவியம்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த காரடையான் நோன்பினுடைய வரலாறை நம்ம சாதாரண நாட்களில் கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் போட்டு கேட்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவுமே விசேஷமான வரலாறு அப்படின்னே சொல்லலாம். மந்திர நாட்டினுடைய அரசர் அஸ்வபதி, இவருடைய ஒரே மகள் சாவித்ரி. ஒரே மகள் அப்படிங்கிற காரணத்தால் ரொம்பவுமே பாசத்தோடையும் செல்லமாவும் அனைத்து கலைகளையுமே கற்றுத்தருவார் அஸ்வபதி. இப்படி இருக்கக்கூடிய சாவித்ரி ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லி போகும் பொழுது அங்கே காட்டில் யாரை பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாளுவ நாட்டினுடைய ஆட்சியை இழந்த அரசர், கண்களை இழந்த அரசர், அரசருடைய மனைவி, அவருடைய ஒரே மகன் சத்யவான். எந்த வசதிகளுமே இல்லாத அந்த காட்டில் கண்ணிழந்த தன்னுடைய தாய் தந்தையை அவருடைய கண்களை போல பார்த்துக்குவாரு சத்யவான். இந்த செயல்கள் எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து பார்த்த சாவித்ரி சத்யவான் மேலே ஒரு காதல் வந்துடும். அந்த பிரியத்தை தன்னுடைய தாய் தந்தை கிட்ட போய் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் காட்டில் சத்யவானை பார்த்தேன், இவரையே திருமணம் செய்துக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே நாரதர் வருவார். அரசர் நாரதரை வரவேற்று தன்னுடைய மகளினுடைய ஆசை எல்லாத்தையுமே தெரிவிப்பார். இதை கேட்ட நாரதர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்யவானுடைய ஆயுள் ரொம்பவுமே கம்மியானது, யமதர்மர் அவரை நெருங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது சாவித்ரி மனம் தளராம எப்படி இருந்தாலும் நான் ஆசைப்பட்ட சத்யவானையே திருமணம் செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா இருப்பாங்க. இதை கேட்ட அரசர் சரி நான் திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமணத்தை செய்து வைப்பாரு. திருமணம் இனிதான் முடியும். இப்படி முடிஞ்ச கையோட சாவித்திரி செய்யக்கூடிய செயல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே செல்லமாக வளர்ந்துருப்பாங்க அரண்மனையில். இப்படி இந்த அரண்மனை வாழ்க்கை எல்லாத்தையுமே துறந்து சத்யவானோட காட்டுக்கு போயிடுவாங்க. இப்படி காட்டில் கணவனை ரொம்பவுமே வந்து பாசத்தோடையும் அன்போடையும் பார்த்துக்குவாங்க. கணவனுடைய பெற்றோரையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவுமே பாசத்தோட பார்த்துக்குவாங்க. இப்படி நாட்கள் செல்லக்கூடிய நிலையில தினம் தினமுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா காமாட்சி தேவி தாயாரை நினைத்து தினம் சாவித்திரி பூஜைகள் எல்லாமே சிறப்பாக செய்வாங்க. தன்னுடைய கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கணும், எப்படியாவது நான் இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற அந்த ஆசையோடு ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜைகள் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்துட்டு வருவாங்க. இப்படி எல்லாமே சிறப்பாக போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பொல்லாத நாளானது வருது. சத்யவானுடைய உயிரை யமதர்மராஜன் எடுத்துருவாரு. இதை கேள்விப்பட்டதுமே சாவித்திரி யமதர்மராஜனை விடாம பின்தொடர்ந்து போய் எப்படியாவது தன்னுடைய கணவனுடைய உயிரை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடுவாங்க.
இந்த போராட்ட குணத்தாலையும் அவருடைய கடும் தவத்தாலையும் என்னாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யமதர்மராஜன் இப்படி செய்கிறாங்களே, இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் யமதர்மராஜன் உங்களுக்கு என்னதாம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, என்னுடைய கணவருடைய உயிர் தான் வேணும்னு சொல்லும் பொழுது, விதிப்படி உங்களுடைய கணவனுடைய ஆயுள் முடிஞ்சது, அதனால தான் நான் அவருடைய உயிரை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேற ஏதாவது ஒரு வரம் கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சாவித்திரி ரொம்பவுமே சமயோஜித புத்தியோடு தனக்கு குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறத சாவித்திரி கேட்பாங்க. கேட்டதுமே சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு யமதர்மராஜரும் சொல்லுவாங்க. உடனே யமதர்மராஜர் கிட்ட குழந்தை வரத்துக்கு எனக்கு கணவனுடைய உயிரும் வேணும், ஸோ அதையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே சாவித்திரியினுடைய புத்தி கூர்மையை பாராட்டி கணவனுடைய உயிரை மீண்டும் தருவார் யமதர்மராஜன். இப்படி சாவித்திரி அவங்களுடைய புத்தி கூர்மையால கணவனுடைய உயிரையும் மீட்டு அவர் இழந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே மீட்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாங்க. இப்படி சாவித்திரி தன்னுடைய கணவனுடைய உயிரை மீட்ட இந்த நன்னால தான் காரடையான் நோன்பு விரதம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். இந்த காரடையான் நோன்பு விரதத்தை காமாட்சி நோன்பு, கௌரி விரதம், சாவித்திரி விரதம் அப்படிங்கிற பெயர்களாலையும் அழைப்போம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரியான ஊர்களில் வந்து சௌபாக்கிய கௌரி விரதம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. வடநாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சர்வமங்கள விரதம், கர்வா சவுத், கங்கார் விரதம், ஜித்திய விரதம் அப்படிங்கிற பெயர்களாலையும் அழைப்பாங்க. விரதத்தை எத்தனை பெயர்கள் கொண்டு அழைத்தாலுமே விரதத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணவர் தீர்க்க ஆயுளோடு இருக்கணும், அனைத்து செல்வ வளங்களோடையும் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த விரதத்தினுடைய நோக்கமே. இப்போ நம்ம காரடையான் நோன்பு தோன்றியதற்குண்டான வரலாறு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக இந்த காரடையான் நோன்பு பூஜையை நம்ம வீட்டில் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய காரடையான் நோன்பு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வருது. அதாவது சரியாக நமக்கு வியாழக்கிழமை நாளின் பொழுது வருது. இப்படி இந்த நன்னாளின் பொழுது நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்குவோம். காரடையான் நோன்புக்கு முந்தைய தினம், அதாவது புதன்கிழமை நாளின் பொழுதே வீட்டை முழுவதுமே சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
தோரணம் கிடைச்சது அப்படின்னாக்கா வாங்கி நம்ம தோரணம் வாசற்படியில் மாட்டி வைக்கிறது இன்னுமே சிறப்பு. இப்படி நம்ம பூஜை செய்யக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எந்திரிச்சு நீராடி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வீட்டோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து படங்களையுமே நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு நல்லா வாசனை நிறைந்த மலர்கள் எல்லாத்தையுமே சூடிடுங்க.
இப்போ இந்த காரடையான் நோன்பிற்காக விரதம் இருந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பெண்கள் காலை நேரத்தில் வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது அந்த ஆறு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் பூஜை அறை அனைத்துமே சுத்தப்படுத்திட்டு இந்த குறித்த நேரத்தின் பொழுது விரதத்தை தொடங்குவது, வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு வரைக்குமே நம்ம விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறிப்பிட்ட நோன்பு காலத்தின் பொழுது பெண்கள் தண்ணீர் குடிப்பது இல்லை ஏதாவது ஒரு சில பல வகைகளை உட்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். திட ஆகாரங்கள் அனைத்தையுமே தவிர்த்துக்கோங்க. இந்த காரடையான் நோன்பு பூஜைக்கு கட்டாயம் முக்கியமான தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தா கலசம் அமைத்து தான் வழிபடணும். அப்படி இந்த கலசத்தை அமைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணுமே இந்த குறிப்பிட்ட பொருளை கைகளில் வைத்து அதை கலசத்தில் சேர்க்கும் பொழுதே கட்டாயமாக வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் தேடி வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அப்படி என்ன ஒரு அதிர்ஷ்டமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இது வியாழக்கிழமையோடு வரக்கூடிய காரடையான் நோன்பு இல்லைங்களா?
அதனால் கட்டாயமாக குரு பகவான் மற்றும் குபேரருக்கு உகந்தவையாக சொல்லப்படக்கூடிய மஞ்சள் நிற பூக்களை நீங்கள் கைகளில் வைத்து உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கோ அதை சொல்லி நீங்கள் கலசத்தில் அந்த உள்ள நீ சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்னவா இருந்தாலும் அது கூட நீங்கள் மஞ்சள் நிற பூக்களையும் சேர்ப்பது அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பதாக சொல்லப்படுது. நம்ம கலசம் தயார்படுத்தும் பொழுது என்ன மாதிரியான பொருட்கள் சேர்ப்போமோ,
மஞ்சள், வாசனை பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டுட்டு கலசத்தினுடைய வாய்ப்பகுதியில் மாவிலைகள் எல்லாம் வச்சுட்டு அதில் தேங்காய் வச்சுருங்க. தேங்காய் வச்சதுக்கு அப்புறமா நல்லா வாசனை நிறைந்த மலர்கள் எல்லாத்தையுமே சூடிக்கோங்க. பக்கத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வமோ இல்லை காமாட்சி தேவி தாயாரினுடைய படம் இருந்தது அப்படின்னாக்கா அந்த படத்தையும் பக்கத்தில் வச்சு அந்த படத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா வாசனை நிறைந்த மலர்கள் இதெல்லாமே சூடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக இந்த கலசம் அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கலசத்தில் காமாட்சி தேவி தாயார் இல்லைன்னா சாவித்திரி தேவி தாயார் எழுந்தருளி நம்ம எந்த நோக்கத்துக்காக கணவருடைய ஆயுள் அதிகரிக்கணும், நல்ல ஒரு பூரணமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றி நமக்கு நல்லாசி வழங்குவாங்க அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக தான் கலசமானது அமைக்கப்படுது. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த பூஜையை கடைபிடிக்க போகிறோம்னாக்கா கலசம் கட்டாயமாக வைக்கணும். இப்போ நம்ம எல்லாமே தயார்படுத்தும் பொழுது கண்டிப்பாக மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கும் பூக்கள் எல்லாமே சூடி ரெடி செஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எந்த ஒரு விரத முறையை கடைபிடிக்கும் பொழுதும் பிள்ளையாரை முதல்ல வணங்கி வழிபட்டோம் அப்படின்னாக்கா அந்த பிள்ளையார் காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீக்கி அந்த விரதத்தினுடைய பலன்கள் முழுவதையுமே பெற செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ நம்ம மஞ்சள் பிள்ளையார் ரெடி பண்ணியாச்சு, கலசம் ரெடி பண்ணியாச்சு. இந்த கலசத்தை எப்படி வைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மனை அமைத்து அந்த மனையில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதன் மேலே வாழை இலை பரப்பி வாழை இலையில் கொஞ்சமாக பச்சரிசி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கலசத்தை அதன் மேலே வச்சிருங்க. வச்சதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் பிள்ளையாரையும் பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து காமாட்சி தேவி தாயாரினுடைய படமோ இல்லை உங்களுடைய இஷ்ட அம்பாளினுடைய படத்தையோ வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த பூஜைக்கு என்ன நைவேத்தியங்கள் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காரரிசி மாவாலையும் காராமணியாலையும் செய்யப்பட்ட ஒரு இனிப்பு அடையும், வெள்ளை அடையும், உப்பு அடையும் கண்டிப்பாக செய்து வைக்கணும். இது கூட நம்ம வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கயிறு இது எல்லாத்தையுமே நம்மளுடைய வாழை இலையில அடைக்கு பக்கத்தில் வச்சிடணும். மஞ்சள் கயிறு வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு வச்சுக்கோங்க. கூடுதலாக இன்னொரு மஞ்சள் கயிறையும் வச்சுக்கோங்க. அந்த இன்னொரு மஞ்சள் கயிறு எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாமி படத்தை வச்சு நம்ம பூஜைகள் எல்லாமே செய்கிறோம் இல்லையா, அந்த சுவாமி படத்துக்கு ஒரு மஞ்சள் கயிறை வந்து குண்டு மஞ்சள் வச்சு கட்டிட்டோ இல்லை பூக்கள் வச்சு கட்டிட்டோ நம்ம அந்த மஞ்சள் கயிறை சாத்திடலாம். மீதி இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறு எல்லாத்தையுமே பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா திருமணமான பெண்கள் கழுத்தில் கட்டிக்கலாம். திருமணமாகாத பெண்கள் இருந்தாங்கனாக்கா அவங்க கையில் கட்டி விடலாம். பொதுவாக நம்ம பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது விரதமிருந்து பூஜைகள் செய்தோம் அப்படின்னாக்கா இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இந்த காரடையான் நோன்பு பூஜையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் விரதமிருந்து கடைபிடிக்க முடியும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக செய்யலாம். முடியாத பெண்கள் இந்த பூஜை முறைகள் எல்லாத்தையுமே கடைபிடிச்சாலே போதுங்க.
இப்போ இந்த பூஜையின் பொழுது கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம பிள்ளையாரை வணங்கி வழிபடணும். பிள்ளையாரை வணங்கி வழிபட்டதுக்கு அப்புறமா நம்ம குலதெய்வத்தை மனசில் வேண்டிக்கணும். இப்படி பிள்ளையார் குலதெய்வம் இருவரையுமே வணங்கி வழிபட்டதுக்கு அப்புறமா காமாட்சி தேவி தாயாருக்கு உண்டான நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லலாம். அடுத்ததாக மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தை நம்ம இருபத்தி ஓரு முறை சொல்லணும். மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா.
இந்த ஸ்லோகமானது சக்தி வாய்ந்த மகரிஷி முனிவருடைய மனைவியான அனுஷியா மூலியமா சாவித்திரிக்கு தெரிய வருது. ஸோ இந்த ஸ்லோகத்தை சாவித்திரி தினம் தினம் தன்னுடைய கணவருடைய ஆயுளுக்காக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை நம்ம தினம் தினம் வீட்டில் பூஜைகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே வரலாம். இப்படி நம்ம இருபத்தி ஒரு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன் ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு தடவை சொல்லணும். இப்போ நம்ம பூஜைகள் எல்லாத்தையுமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பூஜையில வைத்து வழிபட்ட மஞ்சள் சரட்டில் ஒன்றை எடுத்து குண்டு மஞ்சள் கட்டியோ இல்லை பூக்கள் வச்சு கட்டியோ சுவாமி படத்துக்கு போட்டுடலாம். மீதி இருக்கக்கூடிய கயிறுல ஒரு கயிறை எடுத்து திருமணமான பெண்கள், அந்த பூஜையை நடத்திய பெண்கள் வந்து அவங்களுடைய கழுத்துல கட்டிக்கலாம்.
இதை எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தாறு அப்படிங்கிற நேரத்தில் நம்ம நோன்பு முடிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்துக்கலாம். இப்படி இந்த நோன்பு சரடை கட்டிக்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு பெண்ணுமே கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஸ்லோகம் தான் இது. இதையும் கண்டிப்பாக செய்துக்கோங்க.
அடுத்ததாக நம்ம நெய்வேத்தியத்துக்காக செய்து வைத்திருக்கக்கூடிய அடைகள் ரெண்டு எடுத்துக்கோங்க. கூடுதலாக கொஞ்சம் வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பூலோகத்தினுடைய காமதேனு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய கோமாதாவிற்கு இந்த அடைகள் பழங்கள் எல்லாத்தையுமே கொடுங்க. ஏன்னா இந்த கோமாதா கிட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களும் அனைத்து கடவுள்களும் தங்கி இருக்கக்கூடிய காரணத்தால இந்த கோமாதாவிற்கு நம்ம இந்த அடைகள் பழங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கும் பொழுது கோமாதாவினுடைய ஆசியானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி நமக்கு அனைத்து கடவுள்களுடைய ஆசையோடு சேர்த்து இந்த காரடையான் நோன்பு பூஜையினுடைய ஆசையும் சேர்ந்து கிடைச்சது அப்படின்னாலே நம்மளுடைய கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் இது எல்லாமே ரொம்பவுமே பலப்படும். இப்போ நம்ம காரடையான் நோன்பு தோன்றியதற்குண்டான வரலாறு என்ன, பூஜைகள் எப்படி செய்யணும், எந்த மாதிரி நெய்வேத்தியங்கள் செய்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கூடுதலாக எந்த மாதிரி ஸ்லோகங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். இப்படி நம்ம பூஜைகள் எல்லாத்தையுமே செய்வதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக மாசிக்கயிறு பாசிப்படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காரடையான் நோன்பு விரதம் மேற்கொண்டு அணியக்கூடிய மஞ்சள் கயிறானது பாசிப்படுகிற அளவுக்கு பழையதானாலும் கூடவே கழுத்திலேயே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையே. ஸோ இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த பூஜையை திருமணமான பெண்கள் செய்யும் பொழுது கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் இது எல்லாமே கூடும். திருமணமாகாத கன்னி பெண்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு குணமான கணவர் கிடைப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த காரடையான் நோன்பு பூஜையை உங்கள் வீடுகளில் கடைபிடிச்சு நல்ல ஒரு மங்கள வாழ்வையும் அனைத்து கடவுள்களுடைய ஆசையும் ஒருங்கே பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து அனைத்து விதமான பலன்களையும் பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே முடிச்சுக்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.